அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்டை வீட்டாரிடம் நடந்து கொள்ளும் முறைகள். அண்டை வீட்டாருக்கு நன்மை செய்வதும் ஒரு முஸ்லீமின் கடமையாகும். பதிவு நான்கு. அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு கொடுக்காதவனை இறை நம்பிக்கையாளன். அல்லாஹு மீதான ஆணையாக அவன் இறை நம்பிக்கை கொள்ளவில்லை என்று மூன்று முறை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவன் யார் இறை தூதர் அவர்களை என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எவனுடைய நாச வேலைகளிலிருந்து அவனுடைய அண்டை வீட்டார் பாதுகாப்பு உணர்வை பெறவில்லையோ அவன்தான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா அபு ஹுரை ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி ஆறாயிரத்தி பதினாறில் பதிவாகியுள்ளது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருடைய நாச வேலைகளில் இருந்து அவருடைய அண்டை வீட்டாருக்கு பாதுகாப்பு உணர்வு ஏற்படவில்லையோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லிம் எழுவத்தி மூன்றில் பதிவாகியுள்ளது. அண்டை வீட்டாரின் மானத்திற்கு ஒரு முஸ்லிமே பொறுப்பாளர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருடைய நாச வேலைகளில் இருந்து அவருடைய அண்டை வீட்டாருக்கு பாதுகாப்பு உணர்வு ஏற்படவில்லையோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் முஸ்லிம் எழுவத்தி மூன்றில் பதிவாகியுள்ளது. அண்டை வீட்டாரின் மானத்திற்கும் ஒரு முஸ்லீமே பொறுப்பாளர். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹுவிடம் பாவங்களில் மிக பெரியது எது என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அல்லாஹு உன்னை படைத்திருக்க அவனுக்கு நீ இணை கற்பிப்பது என்று கூறினார்கள். நான் நிச்சயமாக அது மிகப்பெரிய குற்றம்தான் என்று சொல்லிவிட்டு பிறகு எது என்று கேட்டேன். உன் குழந்தை உன்னுடன் அமர்ந்து உன் உணவை பங்கு போட்டு உண்ணும் என அஞ்சி அதனை நீ கொல்லுவது என்று கூறினார்கள். நான் பிறகு எது என்று கேட்க அவர்கள், உன் அண்டை வீட்டானின் மனைவியிடம் நீ விபச்சாரம் செய்வது என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு பதிவாகியுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.